பலாங்கொடை நகரை அண்மித்த தொரவில ஓயா பிரதேசத்தில் வயோதிப பெண் ஒருவர் கொலை செய்த சந்தேகத்தின் பேரில் பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தேழாம் தேதி குறித்த வயோதிப பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதன் பின்னர் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையின் போது எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையிலேயே சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டது. பிரேத பரிசோதனையில் அந்த பெண் பலமுறை தவறான உறவிற்கு உட்படுத்தப்பட்டு கழுத்தையும் வாயையும் இறுகக் கொன்றது உறுதியானது. இந்த நிலையில் சந்தேக நபரான பதினேழு வயதுடைய மாணவன் பலாங்கொடை பதில் நீதவான் டி எம் சந்திரசேகர முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரின் உடல் உள மற்றும் சமூக நோய்கள் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் சந்தேக நபரை டி என் ஏ பரிசோதனைக்குட்படுத்துமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பலாங்கொடை முகுணமலை பிரதேசத்தில் வசித்த எழுபத்தெட்டு வயதுடைய திருமணமான எம் எல் சிரியாவதி என்ற பெண்ணை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவத்தை எதிர்கொண்ட பெண்ணின் மகன் கூறுகையில், அம்மா குளிப்பதை பார்த்து இங்கு வந்தான். அம்மாவிற்கு செயற்கை பற்கள் பொருத்தப்பட்டிருந்தன. அவன் வாயை பலவந்தமாக மூடியதால் அந்த பற்கள் தொண்டையில் சிக்கிக் கொண்டன. கொடூரமாக சித்திரவதை செய்தே அம்மாவை கொன்றுள்ளான் என தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.